பணம் இருக்கும் மனிதரிடம் குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதனிடம் பணம் இருப்பதில்லை. இது எதுக்காகன்னா, பணம் இருக்கிறவங்களுக்கு வந்து குணம் இருக்காது, குணம் இருக்கிறவங்கள்ட்ட பணம் இருக்காது. ஆனால் நம்மக்கிட்ட இப்போ பணம் இல்லை, ஆனால் இருந்தாலும் ஐயோ அந்த ஆளுங்க கஷ்டப்படுறாங்களே, இந்த ஆளுங்க நம்ம சொந்தமே கஷ்டப்பட்டால் கூட ஐயோ நம்ம சொந்தங்க கஷ்டப்படுதே, நம்மகிட்ட பணம் இருந்தால் கொடுத்துடலாமே அப்படின்னு தோணும். அதே பணம் இருக்கிற சொந்தக்காரங்க ஐயோ இவ வீட்டுக்கு வரா, இவ வந்தாலே பணம் கேட்டு வருவா, இவ ஃபோன் கூட ஃபோன் போட்டால் கூட இல்லை, ஐயோ ஃபோன் போட்டாலே பணம் தானே கேட்பா அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி பணம் இருக்கிறவங்க கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. பணம் இல்லாத நம்ம பணம் யாருக்கு செய்யலாம், எதுக்கு செய்யலாம், எது. அதனால தான் ஆண்டவன் என்ன பண்ணுறான், நமக்கு கொடுக்க மாட்டேன்றான். இது அதுக்கப்புறம் ஒரு டாபிக், நான் கம்பெனியில் வேலை செய்கிறேன்னா அந்த இதை சொல்கிறேன். நான் ஒரு தடவை காசு என்கிட்ட கம்மியாக இருந்துச்சு. அப்போது ஒருத்தவங்கள கேட்டேன் நான், லோன் கட்டுறதுக்கு காசு கேட்டேன். அக்கா எனக்கு கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குது, ஆனால் அவங்க நல்லா வசதியாக இருக்கிறவங்க தான், காசு கம்மியாக இருக்குது எனக்கு கொஞ்சம் தாங்க, பணம் கட்டுறதுக்கு வேணும்னா நான் இது சம்பளம் எடுத்தோன்னே, ஏன்னா நான் அங்கேயே தானே வேலை செய்கிறேன், சம்பளம் எடுத்தோன்னே தரேன் அப்படின்னு சொன்னேன். அவங்க என்ன பண்ணாங்க, ஐயோ என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லைப்பா, நானே ரொம்ப கஷ்டமாக இருக்குது இப்போது அப்படின்னாங்க. சரி ஓகே, அதுக்கு மேலே நம்ம கேட்கவும் முடியாது இல்லைங்களா. அப்புறம் அதுக்கப்புறம் எப்படியோ பேட்டி கட்டி போட்டு கட்டிட்டேன். மறுநாள் அவங்க என்ன பண்ணாங்க, மறுநாள் நல்லா நேரம் மறுநாள் காசு எடுத்துகிட்டு வந்து என் கூட கொஞ்சம் வாயேன், அந்த சேரீ எடுக்கணும் எனக்கு, அந்த சேரீ மேலே ரொம்ப நாளாக கண்ணாக இருக்குது, நல்லா இருக்குது அந்த புடவை, நிறைய பேர் கட்டுறாங்க. அப்போ எவ்வளோ வயித்தெரிச்சலாக இருக்கும், ஒரு 200 ரூபா காசு தர மாட்டேன்றாங்க, நம்மளை சேரீ எடுக்க 1000 ரூபா சேரீ எடுக்க கூப்பிட்றாங்களே. அப்போ தான் நினச்சிக்கிட்டேன் நான், பணம் இருந்தால் தான் மதிப்பு போல இருக்கு, பணம் இல்லைன்னா. அதே பணம் இருந்தவங்க அதை கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மறுபடியும் மறுபடியும் தூக்கி கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு நாளைக்கு அவங்கக்கிட்ட போய் கேட்டு பாருங்களேன், என்கிட்ட இப்பெல்லாம் தர முடியாது போங்க அப்படின்வாங்க. அதே நம்மக்கிட்ட கொடுத்த கடன் கேட்டு நமக்கு கொடுத்தாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், பயந்துக்கிட்டு காசு கொடுத்துருவோம், பயந்துக்கிட்டு கொடுத்துருவோம். அக்கா இந்த மாதிரி கொஞ்சம் லேட்டானா கூட அக்கா லேட் ஆகிடுச்சு இந்தாக்கா, அதுக்கு வட்டி வேறு போட்டு தரேன்க்கா நான் அப்படின்னு சொல்லி கொடுப்போம் நம்ம. ஆனால் காசு இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, வாங்கி வாங்கி உள்ளே சேஃப்டி பண்ண தான் பார்ப்பாங்க தவிர திரும்ப கொடுக்கணும்னு மைண்டு வராது அவங்களுக்கு. இல்லாதவங்க கண்டிப்பாக கூழோ கஞ்சோ குடித்தாலும் பரவாயில்ல, நம்ம வாடகை வீட்டில் இருக்கிறோம், வாடகை கொடுக்கணும், நம்ம வந்து கடன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த காசை கொடுக்க தான் பார்ப்போம் தவிர எடுத்து ஒளிச்சு வச்சுக்க தெரியாது. ரெண்டாவது வாடகை, நான் வாடகை இருக்கிறேன், அந்த ஹவுஸ் ஓனரே கரெக்டாக 9ஆம் தேதியானா 10ஆம் தேதினா அவங்க எதிர்பார்க்கறது கரெக்டு தான். ஏன்னா அவங்க வந்து பேங்க்கில் லோன் போட்டிருக்காங்க, அந்த லோன் கட்டணும்னு சொல்லி அவங்க என்னை கேட்பாங்க. நான் லோன் கட்டணும்ப்பா, நானும் வாடகை இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க வந்து ஒரு மாதம் கூட விட்டது. கொரோனா டைமில் கூட ஒரு மாதம் அந்த கொரோனா டைம் மறு மாதம் நான் அதை சேர்த்து வெளியே வட்டிக்கு வாங்கி சேர்த்து கொடுத்துட்டேன் அந்த காசை. அந்த அளவுக்கு நம்ம வந்து இல்லாதப்பட்டவங்க நம்ம செய்கிறோம். இது எதுக்காக இந்த டாபிக் சொல்ல வரேன்னா, பணம் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த குணம் வராது. பணம் இல்லாத நம்ம மாதிரி ஆளுங்களுக்கு இந்த குணம் இருக்கும். அதனால் பணத்தை முதல்ல சேஃப்டி பண்ணிக்கோங்க நல்லபடியாக. அப்போ தான் நம்மளும் வந்து அந்த குணத்தை கொண்டு வர முடியும். அந்த குணம் வேணாதான் இருந்தாலும் பணம்னு ஒன்று வேணும் நமக்கு. மேலே போட்டுக்கிற நகை, மேலே போட்டுக்கிற கம்மல், சேரீ, நல்ல விதவிதமான துணிகள் எல்லாம் இருந்தால் தான் நம்மளை வந்து நடு வீட்டில் நிற்க வைப்பாங்க. இல்லைன்னு நினச்சிக்கோங்க, நடு தெருவில் நிற்க வச்சு கேள்வி கேட்பாங்க. அதனால் தயவு செஞ்சு பணத்தை மட்டும் குறி. இன்னும் எப்போ போட்டாலும் இவ பணம் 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 பற்றியே பேசுகிறேன். பணம் தாங்க பேசும், பணம் மட்டும்தான் வாய் திறக்கும். நம்மெல்லாம் வந்து பணம் இல்லாமல் போய் பேசி பாருங்க, வாயே திறக்காது. அதனால் பணத்தை மட்டும் சேமிங்க, அது ஒன்று தான் லைஃப். பணத்தை நோக்கி நான் ஓடிக்கிட்டு இருக்கேன், நீங்களும் ஓடுங்க. ரெண்டு பேர் எல்லாரும் சேர்ந்து ஓடுவோம். இந்தியாவாக தமிழ்நாட்டில் இருக்கோம், ஓரளவுக்கு நம்மளாவது முன்னேறுவோம். பாய். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் மட்டும் நல்லபடியாக போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.